ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா ஈரோடு மாவட்டம் வில்லரசம்பட்டி டு நசியனூர் போகிற வழியில் காரமடை பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ். மேற்கு பார்த்த சைட்டு, வடக்கு மற்றும் கிழக்கில் ஒரு வாசல் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு இயற்கை சூழலில் ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது அடிக்கு போர் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஹால், ஹால்லேயே பூஜா ரூம்க்காக செப்பரேட்டாக வந்துட்டு ஸ்பேஸ் கொடுத்துட்டாங்க. ஒரு காம்பேக்டான நல்ல கிச்சன், கிச்சனில் ஃபுல்லாகவே ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்குது. அதில் ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.